ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன செய்றீங்க? டீ எல்லாம் குடிச்சாச்சா? இன்றைக்கு எங்கட டீ டைமுக்கு நான் என்ன செய்து நான் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்தியானம் சமைச்சு கொண்டிருக்கும் போதே நான் கொஞ்சம் சிவத்த பச்சை அரிசி எடுத்து ஊற வச்சுட்டேன். ஏன்னு சொல்லுங்க பாப்போம். வாழைப்பழம் இருந்துச்சு, காலையில் வாங்கின வாழைப்பழம் ரெண்டு மூணு இருந்துச்சா. எனக்கு தெரியும் இது கிடந்து இழுபடும், இவன் சாப்பிட மாட்டோம், இப்படி ஏதாவது செய்யலாம்னு சொல்லி அதோட கடை கடன்னு கொஞ்சமாக சிவத்த பச்சை அரிசியை ஊற வச்சுட்டு சூப்பராக புளிச்சாப்பம் தான் செய்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இதை வந்து சில பேர் வாழைப்பழ பணியாரம்னு சொல்லுவீனம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புளிச்சாப்பம்னு சொல்லுவோம். ஏதோ நாங்கள் வைக்கிறது தான் பேர், சரியா? கொடுக்குறத சாப்பிட்டு போக வேண்டியதான், அந்த மாதிரி தான். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட டீயும் போட்டாச்சு. சூப்பராக டீயையும் போட்டுட்டு இதையும் சாப்பிட வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சர்க்கரை தான் நான் இதுக்கு போட்டு செஞ்சேன்னு சொல்லுங்கள். சீனி பெருசாக பாவிக்கக்கூடாது கூடுதலாக, அதால் கணக்காக கொஞ்சம் சர்க்கரை போட்டு தான் இது செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு இருந்துச்சு. இது நீங்கள் காலமை சாப்பாட்டுக்கு கூட செஞ்சு சாப்பிடலாம். நான் கொஞ்சமாக பின்னேரத்துக்கு செஞ்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.